வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். நாள்தோறும் போலீஸ் பாய்ஸ் கிளப் மாணவர்களுக்கு இலவச சிலம்ப பயிற்சி மற்றும் இனிப்புடன் சிறுதானிய உணவு வழங்கி வரும் வை.ம.அருள்தாசன். சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக செயலாளராக செயல்பட்டு வரும் வழக்கறிஞர் வை.ம.அருள்தாசன் தனது பகுதிக்குட்பட்ட எர்ணாவூர் சுனாமி குடியிருப்பில் இயங்கி வரும் போலீஸ் பாய்ஸ் கிளப் மாலை நேர படிப்பகத்தில் பயின்று வரும் வசதியற்ற மாணவர்களுக்கு நாள்தோறும் மாலை நேரங்களில் தினம் ஒரு சிறுதானிய உணவாக பச்சை பயிறு, கருப்பு மூக்கடலை, மொச்சக்கட்டை, வேர்க்கடலை, காராமணி, மக்காச்சோளத்துடன் இனிப்புடன் கேசரி வழங்கி வருகின்றார். மேலும் கல்வி உபகரணங்களும் வழங்குகின்றார். இதன் தொடர்ச்சியாக மாணவர்களுக்கு திறன்மிகு சிலம்ப ஆசிரியர்களை கொண்டு இலவச சிலம்ப பயிற்சியும் வழங்கி வருகின்றார் என்பது மிக குறிப்பிடத்தக்கது. பகுதி செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாசனின் இச்செயலை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகிறார்கள் என்பதும் மிக குறிப்பிடத்தக்கது. இந்த வகையில் இன்று இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மாணவர்கள் மத்தியில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாணவ மாணவிகள் மீது கொண்டுள்ள அன்பும் அக்கறையும் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டு வீரர்களை உருவாக்கி ஊக்கப்படுத்தி போட்டிகளில் பங்கேற்க வைப்பதை குறித்தும் பேசினார் திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாசன்.
எல்லாம் இந்த கோட்டை எத்தனை பேர் படிக்கிறீங்க? காலையில சாப்பாடுலாம் கொடுத்துட்றாங்களா? நல்லா கொடுக்குறாங்களா? ஆ. பொங்கல் இன்னைக்கு என்ன கொடுத்தாங்க? அதெல்லாம் யார் கொடுக்குறாங்க தெரியுமா? ஆ, சத்தமா சொல்லுங்க. முதலமைச்சர். அவர் எதுக்காக தராரு? ஆ, உங்களுக்காக தான் தராரு. நீங்க நல்லா படிக்கணும், அதுக்காக தான் முதலமைச்சர் இது கொடுக்குறாரு. சரியா? ஓகே.